திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விளக்குடி பகுதி மக்கள் அனைத்து புகார் மற்றும் வழக்குகளுக்காக தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதை மாற்றும் வகையில், பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கும் வகையிலும் இன்று புதிய புறக்காவல் நிலையத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துரை அவர்கள் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகில் திருத்துறைப்பூண்டி லயன்ஸ் கிளப் மற்றும் பாரத மாதா தொண்டு நிறுவனம் சார்பில் 32வது சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு இலவச தலைக்கவசத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துரை அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காவல் துணை கண்காணிப்பாளர் பழனிசாமி, காவல் ஆய்வாளர் புஷ்பவள்ளி, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் இளங்கிள்ளி வளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி காவல் உட்கோட்டத்தில் திருத்துறைப்பூண்டி காவல் சரகத்தில் விளக்குடி அவுட் போஸ்டானது இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த விளக்குடி வந்து நம்ம திருத்துறைப்பூண்டி காவல் சரகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால இங்கே இருக்க நியர்பை ஆல் வில்லேஜஸ், நம்ம ராயநல்லூர், விளக்குடி பஞ்சாயத்து, திருப்பத்தூர் அண்ட் மேட்டுப்பாளையம், இவங்க மக்களோட குறைகள், அவங்களோட நீண்ட நாள் ஒரு கோரிக்கையானது இங்கே ஒரு அவுட் போஸ்ட் வேணுங்கிறது. அதை வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் செய்யப்பட்டுள்ளது. வித் சப்போர்ட் ஆஃப் நம்ம லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், லோக்கல் பஞ்சாயத்து தலைவர்கள் அண்ட் மற்ற நியர்பை ஆல் பப்ளிக் சப்போர்ட்டும் இன்றைக்கி திறக்கப்பட்டுள்ளது. இவங்களோட சர்வீஸ் நீட்ஸ், இவங்க வந்து நம்ம திருத்துறைப்பூண்டி போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போகணும்னு அவசியம் இல்லை. எக்ஸப்ட் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் க்ரைம் ஒரு கேஸ் ரிப்போர்ட் பண்ணணும், அது அந்த மாதிரி இது தேவை. மற்ற அதர்வைஸ் ரொட்டீன் ஒர்க், ரொட்டீன் இங்கே வந்து just day to day work and day to day இந்த சர்வீஸ், இது வந்து இப்போ இந்த பர்டிகுலர் புறக்காவல் நிலையம் அவங்களுக்காக கண்டிப்பாக அவங்களுக்கு எப்பவுமே திறந்து திறக்க, அவங்க சர்வீஸ்க்காக இது எப்பவுமே திறக்கப்பட்டு இருக்கும். அவங்க தேவைக்காக எங்கள் போலீஸ் எப்பவுமே ஒரு அவங்களுக்காக காத்துட்டு வந்து நம்ம கோவிட் ரிலேட்டடாகவும் ரோடு அண்ட் சேஃப்டி, டிராஃபிக் அந்த work plus crime against women அந்த ரிலேட்டடாகவும் டெய்லி அதை அந்த ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புறக்காவல் நிலையம் என்பது இவங்களோட சர்வீஸ், மக்களோட சர்வீஸ். இங்கேருந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம இங்கே போலீஸ் இங்கே இருப்பாங்க, இனிமேல் அவங்க தேவையானது இங்கே சர்வீஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இது வந்துருக்காங்க. இல்லை ஹெல்மெட் ரிலேட்டட் அவேர்னஸ் அந்த இது பண்ணிட்டு இருக்காங்க. அது சப்போஸ் யாராவது வயலேஷன் யாராவது போட்டிருக்காங்க, அது மாதிரி சம்திங் கேஸ் போட்டுட்ருக்காங்க. பட் எஸ் போலீஸ் சைட்லேருந்து நாங்கள் கேட்க வேண்டியது, டெய்லி வந்து ரோட்டில் போகும்போது மினிமம் சாலை விதிகளை பின்பற்றி கடைப்பிடிச்சு போகணுங்கிறது எங்களோட வேண்டுகோள். அதில் சம்திங் வயலேஷன்ஸ் ஏதாவது வருதுன்னா போலீஸ் அங்கே here and தேர் வந்து போலீஸ் செக்கிங் மூலமாக கேசஸ் அந்த வயலேஷன் ஃபைன் வந்து பண்ணுறது பண்ணிட்டு இருக்காங்க.
Okay, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.